இன்றைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனியுடைய நட்சத்திரங்களில் ஒன்று. நவக்கிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள், மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இதில் சனியுடையது பூசம், அனுஷம், உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்கள். அதில் இன்றைய நாள் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிறது. ஒன்று, இன்றைய நாளில் சனியுடைய ஆதிக்கம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்குது என்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது, இன்றைய நாள் உத்திரட்டாதின்னு சொல்லும்போது எதை வைத்து சொல்கிறோம்? சந்திரன் 12 ராசிகள்லையும் அப்படியே சஞ்சரித்து வர்றார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். அதில் உத்திரட்டாதியில் பயணிக்கிறார். அப்போது சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அடுத்ததாக இன்றைய நாளில் சந்திரன் இருக்கக்கூடியது மீன ராசியாக இருக்கின்றது. அந்த இடத்துல ஏற்கனவே சனி இப்போது இருந்து கொண்டு இருக்கின்றார் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி. அப்போது சந்திரனுக்கு நட்சத்திர ரீதியாகவும் சனியுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அவருடைய சேர்க்கை ரீதியாகவும் சனியோடு சேர்ந்து இருக்கின்றார். இதை ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு யோகமாக கருதப்படுகிறது. யோகம்னு சொன்னால் சேர்க்கை, புனர்பூ யோகம் அப்படின்றது பெயர். எந்த ஜாதகத்தில் சனி மற்றும் சந்திரன் 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதோ அந்த ஜாதகத்தில் அந்த யோகம் இருப்பதாக அர்த்தம். புனர்பூ யோகம் அப்படின்னு சொல்லும்போது, யோகம் அப்படின்னு சொன்னால் நல்லது என்ற பொருள் அது கிடையாது, சேர்க்கை அப்படின்றது அர்த்தம். ஒரு யோகம்னு சொல்லி அது நல்லது அப்படின்ற பலனும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. ஒரு யோகம்னு சொல்லி அதனால் கெடு பலன்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறது. உதாரணத்துக்கு இந்த புனர்பூ யோகம், இது போல் சகட யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் அந்த யோகம் இருக்கிறது ஜாதகம் இருக்கிற ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம நினைத்து கொள்ளக்கூடாது. அப்போ இந்த புனர்பூ யோகம்னு சொல்கிறது நேரடியாக நன்மை பயக்கக்கூடிய யோகம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. அப்போ என்ன பிரச்சனை, என்ன தீங்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் திருமண சம்பந்தமான தோஷமாக இது கருதப்படுகிறது. ஏன்னா நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த திருமண வயது வரும்போது அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து அதில் செவ்வாய், அப்புறம் ராகு, கேது இவர்கள் தான் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே செவ்வாய் ராகு கேது இருக்கிறதோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதுபோல் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சமாக இந்த சனி சந்திரனுடைய சேர்க்கையானது இருந்து கொண்டு இருக்கின்றது, புனர்ப்பு யோகம். அப்போ ஜாதகத்தில் இந்த 2 கிரகம் சேர்ந்து இருந்துட்டாலே அவங்களுக்கு திருமணம் தோல்வி ஆயிடுமா, திருமணம் பிரச்சனை ஆயிடுமான்னு கேட்டால் அப்படி முழுக்க இதை எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த சனி சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது ஏதாவது ஒரு கிரகம் வலிமை பெற்றிருந்தா, சந்திரனுடைய வீட்டில் சேர்க்கை இருந்தால் சந்திரன் ஆட்சி பெற்று இருப்பார், சனியுடைய வீட்டில் இந்த சேர்க்கை இருந்தால் சனி ஆட்சி பலம் பெற்று இருப்பார். அப்படி ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ அல்லது உச்ச பலம் பெற்றிருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா வலிமையோடு இருந்தால் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது கேட்டகரியில் உச்ச பலம் பெற்றிருந்தாலும் இந்த தோஷம் குறைகின்றது. அதன் பிறகு இப்படி தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் அந்த தோஷம் குறைகிறது. அடுத்ததாக இந்த சனி சந்திரன் ஜாதகத்தில் சேர்ந்திருந்து அந்த லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக அல்லது 7ஆம் இடத்தில் இந்த சேர்க்கை, 2ஆம் இடத்திற்கு அதிபதியாக 2ஆம் இடத்தில் இந்த சேர்க்கை, இப்படி இருக்கும்போது அது வந்து தோஷம் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்ற இடங்களில் இருக்கும்போது குறைவு. அதுபோல் 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட கொஞ்சம் தோஷம் அப்படின்றத எடுத்துக்கலாம். இதுபோல் ஒரு சேர்க்கை அப்படின்னு சொன்னால் அது யோகம்னு சொல்லி இருக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து கணினியில் கணிச்சாலோ அது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் எழுதியிருந்தாலும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு கடைசியில் அதில் ஒரு பாட்டு வரும். அந்த பக்கங்களில் இந்த யோகம்னு போட்டிருக்கும்போது நீங்கள் நல்லதுன்னு நினைத்து கொள்ளக்கூடாதுன்ற ஒரு தகவல். அந்த யோகம் தோஷமாக இருக்கிறது, அப்படி இருந்தாலும் முழுமையாக அது தோஷம் அளிக்காமல் போகிறதுக்கு விதிவிலக்கு என்னெல்லாம் இருக்கிறது என்பதாக இப்போ நம்ம தெரிந்து கொண்டு இருக்கிறோம். சரி, இந்த தோஷம் இருக்குது, அதற்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் இந்த சனி மற்றும் சந்திரன் எந்த இடத்தில் இருந்து, எந்த வீட்டிலிருந்து, லக்னத்திலிருந்து எத்தனையாவது வீட்டிலிருந்து, எந்த ராசியிலிருந்து இந்த தோஷத்தை ஏற்படுத்துகிறார்கள், என்னென்ன கிரகங்களுடைய சேர்க்கை பார்வையெல்லாம் இருக்கிறது, அப்படி இருக்கும்போது களத்திர காரகன் குடும்பாதிபதி எங்கே இருக்கிறார்கள்ன்றதெல்லாம் பொறுத்து தசாபுக்தியை வைத்து பெற்ற நட்சத்திர சாரத்தை வைத்து இதற்கு தீர்வு இருக்கிறது. முறைப்படி அதை செய்தால் போதுமானது. கட்டாயம் திருமண தோஷங்கள் குறையும், தவிர்த்து கொள்ளக்கூட முடியும் அந்த தோஷத்தை. பொதுவாக என்ன பண்ணலான்னு சொன்னால் சிவபெருமானுடைய வழிபாடு இந்த தோஷத்திற்கு தீர்வாக இருக்கும். எவர் ஜாதகத்தில் இந்த தோஷம் இருக்கிறது என்பது முடிவாகிவிட்டதோ அவர்கள் வந்து சோமவாரம் தோறும் அந்த சந்திரன் போய் சனியோடு சேர்ந்திருக்கார் இல்லையா, சிவ வழிபாடு என்பதை எடுத்துக்கொண்டால் கட்டாயம் அந்த தோஷம் குறையும்.